வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிந்தவர்க்குமே இவை வராதே வினை. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிலும் மனதிலும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நாம தொடர்ந்து மகா கந்தசஷ்டி விரத முறையில் இருந்த முருகன் நிகழ்த்திய அற்புதங்கள் வந்து நம்ம வரிசையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில இன்றும் வந்து முருகன் நிகழ்த்திய அற்புதம் தான் வந்து நம்ம இன்றைய வீடியோ பதிவுல வந்து பார்க்க போறோங்க. இன்றைய அற்புதம் என்ன தெரியுமா? 7 நாட்கள் தொடர்ந்து மௌன விரதம் இருந்ததன் மூலமா முருகன் நிகழ்த்திய அற்புதம். ஒரு நாள் மௌன விரதம் இருக்கிறதே மிகப்பெரிய ஒரு பாடா இருக்கு. ஆனா ஒரு சகோதரி 7 நாட்கள் தொடர்ந்து இருந்திருக்காங்க. இது அவங்களுக்கு 2வது வருடமும் கூட. அவங்களுக்கு முருகன் 7 நாளும் நிகழ்த்திய அற்புதம் என்னன்னு பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, நமக்கு ஒருத்தவங்க வந்து சாபம் கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், அந்த சாபம் பலிக்குமா எண்ணம் உங்களுக்குள்ள இருக்குன்னா அந்த எண்ணத்திற்கு விடை தரும் வகையில தான் இன்றைய பதிவானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்றதுனால வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். முதல் அற்புதமா நம்ம திருப்புகழ் புத்தகம் தொடர்பான பஞ்சாமிர்த வண்ணம் நிகழ்த்திய அற்புதம், முருகன் நிகழ்த்திய அற்புதம் வந்து என்னன்னு பார்த்துருவோமா? அதாவது இப்போ 108 திருப்புகழ் வந்து அழகா நம்ம முடிச்சிட்டோம். அதற்கு அடுத்தபடியா என்ன இருக்கு? பாம்பன் சுவாமிகள் அருளிய பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம். நாம தினம் ஒரு 4 4 வரிகள் பாடல்களா வந்து தொடர்ந்து பார்ப்போம். ஏன்னா அந்த பாடல் வந்து கொஞ்சம் பெரிதா இருக்குங்க. அதனால பொறுமையா முதல் தடவையே இப்பதான் படிக்கணும்னு கத்துக்கிறவங்களுக்கு வந்து நம்ம பொறுமையா வந்து சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா எல்லாரும் கத்துப்போம். ஏன்னா நம்ம எல்லா வேல்மாறல் பூஜையிலுமே வந்து முருகப்பெருமானை வர வைக்கிறதுக்காக வேண்டி பகை கடிதலை படித்து மயிலிடம் வந்து கொணர்தி உன் முருகனையே அப்படின்னு வந்து சொல்லுவோம் இல்லையா? ஆனா அடுத்த முறை நம்ம வேல்மாறல் பூஜை எங்க வச்சாலும் சரி, முதல்ல பாடக்கூடிய பாடல் பஞ்சாமிர்த வண்ணம். இந்த பஞ்சாமிர்த வண்ணம் பாடல் படித்தோம் அப்படின்னா சத்தியமா அந்த இடத்துக்கு முருகப்பெருமான் வருவார் அப்படின்றது வந்து 100% உண்மையும் கூட. அது தெய்வத்தின் வாக்குன்றதுக்கு ஊர்ஜிதப்படுத்தும் வகையில நான் வந்து இன்னைக்கு காலையில வந்து பாத்தீங்கன்னா முதல் ஷார்ட் வீடியோ வந்து கொடுக்குறாங்க. கொடுத்து முடிச்சுட்டு எல்லார்கிட்டையும் வந்து என்ன சொல்றேன்னா, வந்து ஷார்ட்ல என்ன சொல்றேன் அப்படின்னா, எல்லாரும் வந்து முருகப்பெருமானுக்கு அரோகரா, பாம்பன் ஐயா அரோகரா, என்னுடைய இல்லத்திற்கு வர வேண்டும் முருகா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து வருவாரு. நம்பிக்கையோடு நீங்க பஞ்சாமிர்த வண்ணம் தொடர்ந்து படிச்சுட்டே வாங்க, முருகப்பெருமான் உங்களுடைய இல்லத்துக்கு வருவாரு அப்படின்னு சொல்லி ஷார்ட் வீடியோ கொடுத்துட்டு அடுத்த கணமே வந்து நான் வாட்ஸ்அப் வரேன். வாட்ஸ்அப் வந்ததும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி எனக்கு. ஒரு வீடியோ பதிவு ஒரு சகோதரி அனுப்பிச்சிருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா பஞ்சாமிர்த வண்ணம் வந்து பாடல் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த வீட்டில் அவங்க வீட்டில் ஒரு கிளி வந்து வந்திருக்கு. அது ஒரு பறவை வந்து உள்ளே வந்து வீடு முழுக்க அப்படியே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. இப்போதானே நம்ம வந்து மக்கள்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு வரோம், அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அற்புதம் வந்து முருகனே வந்து அந்த பாடல் படிக்கிற இடம்லாம் வந்துருவேன்ற மாதிரி இவ்வளோ அழகா வந்து பறவையின் ரூபத்துல வீடு முழுக்க வந்து சுத்திக்கிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சகோதரிக்கு வந்து மெசேஜ் பண்ணி நான் என்னம்மா என்ன நடந்தது அப்படின்னு கேட்டா அவங்க சொன்னதுதான் மிகப்பெரிய ஒரு அற்புதமாவே இருந்தது. என்ன அப்படின்னா, சகோதரி வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானோட வழிபாட்டு முறை இப்போதான் கொஞ்ச நாட்கள், அதாவது சமீபத்தில் ஒரு வருட காலமாக தான் அவங்க வழிபாட்டு முறையை தொடர்ந்து செய்துட்டு இருக்காங்க. அதற்கு முன்பு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சித்தர் வழிபாடு தான் அவங்க செய்திருக்காங்க. சித்தரையும் அவங்க கிழக்கு சித்தர் வழிபாட்டு முறையை அவங்க செய்துட்டு வந்திருக்காங்க. கிழக்கு சித்தரை நாம் வந்து முழு நம்பிக்கையோட நம்ம வந்து உறுதியாக அவரை வந்து வழிபாடு செய்தோம், நம்ம வந்து வணங்கிட்டு வரோம் அப்படின்னா நிச்சயமாக அவர் நமக்கு வந்து காட்சி கொடுப்பார். நம்ம வீடு முழுக்கும் வந்து நம்ம செய்யக்கூடிய அந்த பூஜை செய்யக்கூடிய நேரத்தில் நிச்சயமாக அவர் வந்து வருவார்ன்றது வந்து 100% உண்மை. அதே போல தான் சகோதரி வந்து இப்போ இந்த யூடியூப் மூலயமா தான் வந்து முத முதல்ல அவங்க கேள்விப்படுறாங்க. சரி, நம்ம வந்து கிழக்கு சித்தரை வழிபாடு செய்வோம் அப்படின்னு அவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்த கொஞ்ச நாட்கள்லேயே அவங்களுடைய பக்தியானது உண்மையாக இருக்கின்ற பட்சத்தில் கிழக்கு சித்தர் வந்து பட்டாம்பூச்சியின் ரூபமாக அவங்க வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் இல்லைங்க, அவங்க தினமும் வழிபாடு செய்ய காலை நேரத்துலையும் வராரு, மாலை நேரத்துலையும் வராரு. ரொம்ப இவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியும் ஆச்சரியத்தையும் வந்து கொடுத்துருக்கு. முழு நம்பிக்கையும் பக்தியோடு நம்ம வந்து சித்தரை வழிபாடு செய்யும்போது அவர் வெட்டிக்கிளை ரூபமாகவும் இந்த மாதிரி பட்டாம்பூச்சியின் ரூபமாக நிச்சயமாக நம்ம வீட்டுக்கு வந்து அவர் வருவார். அப்போ வந்து இவங்க கிழக்கு சித்தரை நினைச்சு இவங்க தியானம் பண்ணுவாங்க. அப்படி தியானம் பண்ண பண்ண இவங்களுக்கு வந்து தியானத்துல முருகப்பெருமான் வரார், காட்சி. அப்போ இவங்களுக்கு வந்து என்ன தோணுதுன்னா, சித்தர் வந்து நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்ய சொல்றாரு போல அப்படின்னு கொஞ்ச நாட்களுக்கு பிறகு அந்த தைப்பூசத்துலேருந்து அப்படியே இவங்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க வந்து முருகப்பெருமானை முழு உள்ளன்போடு இவங்க வந்து வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நாமும் வந்து ஒரு 6 நாட்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வோம் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு 20 நாட்கள் முன்னாடியே இவங்க வந்து அசைவத்தெல்லாம் தவிர்த்துட்டு இவங்க வழிபாட்டு முறையை இவங்க தொடர்றாங்க. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, இவங்க வீட்டில் இவங்க மாமியார் மாமனார் பிரச்சனை இல்லை, கணவரும் எதுவுமே சொல்லலை. ஏதாவது ஒரு பிரச்சனை யாருக்காவது வரணும்ல, இவங்களுக்கு இவங்க அம்மா மூலயமா வந்திருக்கு. அம்மாவுக்கு வந்து சுத்தமாக இறை வழிபாட்டு மேலே நம்பிக்கை இல்லை, அதாவது கடவுள் மேலே அவங்களுக்கு நம்பிக்கையே போயிடுச்சு. அவங்க அம்மா ஒரு சில விஷயங்களெல்லாம் வந்து செய்தது சொன்னதெல்லாம் கேட்கும்போது எனக்கே ரொம்ப ஒரு மாதிரி வெறுப்பாகவும் கோபமாகவும் இருந்தது. என்னம்மா இந்த உலகத்தில் வந்து மாமியார் தான் சாமி கும்பிட வேணான்னு சொல்கிறாங்க, ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி என்கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் பெத்த தாயே வந்து நீ விளக்கேத்தாத, நீ எப்போ பாரு நீ வந்து சாமி ரூமில் உட்காந்துட்டு எதுக்கு அந்த சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி எப்பவும் சபிச்சுக்கிட்டு கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்காங்கன்னா என்னம்மா இவங்க அம்மா அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்குமே வரும். அதே கேள்வி எனக்குமே வந்தது. நான் அப்போ சகோதரிகிட்ட கேட்கும்போது அவங்க சொன்ன காரணம் வந்து கண்டிப்பாக அதை ஏற்றுக்கக்கூடிய ஒரு வகையில் அமைஞ்சிருச்சு. என்ன அப்படின்னா, அவங்க அம்மாவும் வந்து தீவிர முருக பக்தர் தான், வழிபாடு முறை அவங்க செய்துட்டு தான் வராங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன். பையன் வந்து ஓரளவுக்கு நல்லா வளர்ந்து வந்த பையன் வந்து ஆக்சிடென்ட்ல இறந்துடுறாரு. இவங்க வந்து மனசுக்குள்ள என்ன வருத்தம் காயம் இருக்க தானே செய்யும். பார்த்து பார்த்து வளர்த்த பிள்ளைய இந்த மாதிரி வந்து பறி கொடுத்துட்டேனே, இந்த எந்த தெய்வமோ துணையா இருந்து என் பிள்ளைய வந்து காப்பாத்தலே, அப்புறம் எதுக்கு நான் இந்த சாமியை வந்து கும்பிடணும் அப்படின்னு அப்போ வெறுத்தவங்க தான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அவங்க கணவரும் வந்து இறந்துடுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கணவரும் இல்லாமல் போறாரு, மகனும் இல்லாமல் போகிறாங்க, ஒரே ஒரு பொண்ணு மட்டும்தான். அப்போ வாழ்க்கை அவங்களுக்கு ரொம்ப விரக்தியின் உச்சத்துக்கு தானே போவாங்க. அதன் மூலமாக தான் அவங்களுக்கு வந்து இந்த சாமி கும்பிட்றதுல எந்த விதமான ஒரு நாட்டமாக எதுவுமே இல்லை. அதே மாதிரி அவங்க பொண்ணையும் சொல்கிறாங்க. இதை வந்து அவங்க புரிஞ்சுக்க முடியாத ஒரு தன்மைன்னு தான் நம்ம சொல்லணும். இந்த மாதிரி ஒரு சூழலை வந்து எல்லாரும் பல பேர் வந்து அனுபவிச்சிருப்பாங்க.
அவங்க குடும்பத்தில் ரொம்ப நெருங்கிய ஒரு உறவை வந்து இந்த மாதிரி தவற விட்டுருப்பாங்க. அதற்கு காரணம் தெய்வம் தான் அப்படின்னு வந்து இவங்களோட புரிதல் இல்லாத ஒரு பக்தியானது அந்த தெய்வத்தை வந்து வெறுக்க வைக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் அவங்க அம்மாவும் இருந்திருக்காங்க. அதன் மூலயமா இவங்களுக்கு வந்து தினமுமே சாபம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சாபம்னா எதுக்கு இந்த சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்க, இந்த சாமினா உனக்கு வந்து அருள் கொடுக்க போதா, நீ கூப்பிட்டா வருமா, இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது, நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காத, செய்யாத அப்படின்னு வந்து அம்மா ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த 6 நாட்கள் வந்து கலசம் வர வச்சிருக்காங்க. கலசம் வச்சு இவங்க வழிபாடு செய்கிறாங்க. இந்த நேரத்தில் அம்மா இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, உங்களுக்கு வருத்தமாக இருக்குது. இப்போ நான் சகோதரிகிட்ட கேட்டேன் என்னன்னா, அம்மா வந்து உங்க கூட இருக்காங்களா அப்படின்னு. ஆமாம், ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்துக்க யாருமே இல்லை. அந்த பட்சத்தில் இவங்க அம்மாவை வந்து அவங்க வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வச்சு தான் பார்த்துக்கிறாங்க. அது பெரிய விஷயம். ஆனால் அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி புரிதல் இல்லாமல் திட்டுறதை வந்து அம்மாவையும் எதையும் சொல்ல முடியல. இவங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை இவங்க வணங்குறாங்கன்றதை வந்து அவங்களுக்கு சொல்லியும் புரிய வைக்க முடியல. இவங்களுக்கு வந்து மனசளவில் ரொம்பவே இவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. என்ன பண்ணுறது, நான் என்ன சாமி கும்பிட்டாலும் அப்போ எனக்கு வந்து கடவுளோட அனுகிரகமும் எனக்கு கிடைக்காதா, என்ன முருகா நான் கூப்பிட்டா நீ வரமாட்டியா, நான் வைக்கிற கலசத்தில் நீ வந்து இல்லையா, நான் பூஜை பண்ணால் நீ வந்து வரமாட்டியா அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லி ரொம்பவே புலம்பி அழறாங்க. அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் பஞ்சாமிர்த வண்ணம் பாடல் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ இவங்க குமாரஸ்தவம் சொல்லி முருகனுக்கு வந்து அர்ச்சனை செய்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க அர்ச்சனை செய்துக்கிட்டே இருக்கிற நேரத்துக்கும் பஞ்சாமிர்த வண்ணம் பாடல் ஓடிக்கிட்டே இருக்கிறதுக்கும் கரெக்டாக அந்த கிளி வந்து வீட்டுக்குள்ளே வந்திருக்கு. வீடு முழுக்க அப்படியே சுற்றுது. இவங்க முருகா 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 முருகான்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்க முருகர்கிட்ட வந்து கண்ணீர் மல்க சொல்கிறாங்க. முருகர்கிட்ட வந்து என் அம்மா இந்த மாதிரிலாம் எனக்கு சாபம் கொடுக்குறாங்களே, இதெல்லாம் பழிச்சிருமா, அப்போ நீ உன்னோட அருள் வந்து கிடைக்காதா, நீ என் வீடு தேடி வரமாட்டியா அப்படியெல்லாம் சொல்லி இவங்க கேட்டுகிட்டே இருக்கும்போது இந்த பாடல் ஒலிக்கிற நேரத்துக்கு அழகாக முருகப்பெருமானே வீட்டுக்குள்ளே வந்தா மாதிரி அந்த கிளி ரூபத்தில் வந்து சுற்றிக்கிட்டே வர்றாரு. அப்போது இதில் என்ன ஒரு விஷயம் நமக்கு சொல்லாமல் சொல்கிறார், யார் என்ன சாபம் கொடுத்தாலும் உன்னை தீண்டாது, நான் உனக்கு துணையாக இருக்கும்போது யார் என்ன சாபம் கொடுத்தாலும் என்னோட முருக பக்தர்கள் பக்கம் கூட அது வராதுன்றத அழகாக முருகப்பெருமான் வந்து சொல்லாமல் சொல்லி காமிக்கிறார். அதுவும் இவங்க சொல்லி அழறாங்க, முருகனிடம் வந்து சொல்லி அழறாங்க, எங்கள் அம்மாவே எனக்கு சாபம் கொடுக்குறாங்களே, அப்போ நான் என்ன பண்ணுறது, இந்த பூஜை எதுவுமே நீ ஏற்றுக்க மாட்டியா, என்னோட பூஜை எதுவுமே சரியில்லையா, இந்த சாபம் தான் எனக்கு பலிக்குமா அப்படின்னு இவங்க கேட்கவே முருகன் வந்து உடனே பதில் சொல்கிறார். நீ எதுக்கும் பயப்படாத, ஏன் பயப்படுற, தைரியமா இரு, பஞ்சாமிர்த வண்ணத்தின் மூலமாக நான் உன் இல்லம் தேடி வந்து விட்டேன். நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? நான் இந்த இடத்துல வந்து வீடியோ பதிவு கொடுக்க ஆரம்பிச்சு இங்கே கவுளி அடித்து ரொம்ப நாள் ஆச்சு. கவனிச்சிங்களா எல்லாரும்? அது ஒரு வகையில் கண்திஷ்டியாக கூட இருக்கலாம், அதனால ரொம்ப நாள் ஆகுது கவுளி அடித்து. ஆனால் இப்போ இன்னைக்கு இந்த வார்த்தைக்கு சத்தியமான உண்மைன்றதுக்கு எவ்வளோ அழகாக அற்புதமாக வந்து கவுளி அடிக்குது பார்த்தீங்களா? தரிசனமாக கடவுள் நிச்சயமாக நம்ம கூட துணையாக இருக்கார். அதுவும் பஞ்சாமிர்த வண்ணம் ஒலிக்கின்ற இடங்களில் முருகப்பெருமான் சாட்சாத் வந்து நிற்பாருன்றதுக்கு இதை விட நமக்கு ஒரு சாட்சி வேற என்ன வேணும் சொல்லுங்க. அடுத்தபடியாக சஷ்டி விரதத்துல ரொம்ப ரொம்ப கடுமையான விரதம், முதன்மையான விரதம் அப்படின்னு கூட சொல்லலாம். 7 நாட்கள் தொடர்ந்து மௌன விரதம் இருந்திருக்காங்க. நாம வந்து சஷ்டி அன்னைக்கு ஒரு நாள் மௌன விரதமும் இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். உங்களால் முடியுன்ற பட்சத்தில் 7 நாட்களும் தொடர்ந்து இருந்தால் மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் உண்மையாக ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விரதம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம பேசாமலே இருக்கிறதுனால இந்த இடம்லாம் ரொம்ப வலிக்கும். நம்ம ஒரு நாள் பேசாமல் இருந்தாலே ரொம்ப வலிக்கும். அதனால் 7 நாட்களும் தொடர்ந்து ஒரு சகோதரி இருந்திருக்காங்க. அவங்க மீனா சகோதரி தான். இவங்க சென்ற வருடமும் இதே போல் அவங்க 7 நாட்கள் இருந்தாங்க. 7 நாட்கள் அவங்க விரதம் முடித்த கையோட முதல் ஃபோன் எனக்கு தான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த வருடம் நான் அதை மிஸ் பண்ணிட்டேன். எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, அந்த நேரம் நான் ஏதோ வேலையாக இருந்தேன்னா என்னன்னு தெரியல, என்னால் பேச முடியாமல் போயிடுச்சு. ஆனால் எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்தது. ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாமே நன்மைக்கு தான். சகோதரி வந்து இந்த 7 நாட்கள் நல்லபடியாக அவங்க வந்து விரதத்தை முடிக்கணும் அப்படின்னு நானுமே வந்து முருகனிடம் வேண்டிகிட்டு இருந்தேன். நல்லபடியாக அவங்க முடிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க எப்படி எனக்கு ஃபோன் பண்ணி மிராக்கல் சொல்லுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். அதே போல் பல அற்புதங்கள், ஒன்றா ரெண்டா எத்தனை அற்புதங்கள் வந்து 7 நாட்களும் தொடர்ந்து முருகப்பெருமான் அவங்களுக்கு நிகழ்த்தியிருக்காரு. அவங்க ஒரு வேண்டுதல் வச்சு தான் இந்த விரத முறையை அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே சமயம் அந்த அவங்க 7 நாட்களும் கலசம் வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. கலசம் வந்து முன்னாள் இரவே என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் அவங்க ரெடியாக வச்சுருக்காங்க. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சதும் ரொம்ப அழகான கலசம் வந்து ரெடி பண்ணி ஃபோட்டோலாம் எடுத்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. நான் முத முதல்ல பார்த்த கலசமும் அதுதான். ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சிறப்பான முறையில் அழகாக வந்து முருகன் அதில் ஆவாகனம் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதே சமயம் கலசம் வச்ச நாள்ல இருந்தே அவங்களுக்கு அடுத்தடுத்த பிரச்சனைகளும் வந்திருக்கு, வீட்டில் சண்டைகளும் நடந்திருக்கு. எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த நேரத்தில் நாம் எதையும் பெருசு பண்ணக்கூடாது, நம்மளால பேசவும் முடியாது, இந்த பிரச்சனையை அதிகமாக வளர்க்கவும் கூடாதுன்னு எல்லா வகையிலுமே அவங்க வந்து மௌனத்தை கடைபிடிச்சிருக்காங்க. ஒரு சில விஷயத்துல நாம் அமைதியாக இருந்து கடந்து போயிட்டாலே அந்த பிரச்சனையோட வீரியம் வந்து குறைஞ்சிரும். அதில் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். வந்து இந்த மாதிரி நாட்கள்லேயே வந்து தொடர்ந்து இவங்க கோவிலுக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. பஸ்லலாம் வந்து எழுதி காமிச்சிருவாங்க. அதாவது இவங்க வடபழனி போயிட்டு வந்திருக்காங்க, பாரிஸ்ல இருக்கக்கூடிய கந்தசாமி திருக்கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு கோவிலையுமே சிறப்பான முறையில் இவங்களுக்கு வந்து தரிசனம் வந்து முருகன் கொடுத்துருக்காரு. வடபழனிக்கு வந்து எப்பவுமே இவங்க அடிக்கடி போகிறது வழக்கம் தான். ஆனால் இவங்க போன அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வரூப தரிசனமும் இவங்க பார்த்துருக்காங்க. இவங்க பார்த்தது இவங்க தான் கடைசி ஆள் மாதிரி. விஸ்வரூப தரிசனம் பார்த்த அடுத்த கணமே வந்து ஸ்க்ரீன் போட்டு கொஞ்ச நேரத்தில் அபிஷேகம் ஆரம்பிக்கிறாங்க. அதுவுமே நின்று கண் குளிர அபிஷேகம் வந்து முழுமையாக பார்த்துட்டு, என்றைக்குமே இது வரைக்கும் இத்தனை வருஷத்தில் நான் ஒரு நாள் கூட எனக்கு அபிஷேக பால் கிடைச்சதே கிடையாது. ஆனால் எனக்கு வந்து அபிஷேக பால் வந்து கிடைச்சதுன்னு சகோதரி அவ்வளோ வந்து சந்தோஷத்தோடு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கந்தசாமி திருக்கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்ததில் பன்னீர் ரோஸில் அந்த பன்னீர் ரோஸ் வந்து கையில் கொடுத்துருக்காங்க. இவ்வளவுமே வந்து சகோதரிக்கு வந்து நம்ம சாதாரண நாட்களில் கோயிலுக்கு போனோம்னா இந்த அளவுக்கு நமக்கு கிடைக்குமான்னு தெரியல, என்னமோ தெரியல. முருகப்பெருமான் வந்து என் குழந்தை இன்னைக்கு வருது, மௌன விரதம் இருந்து என் குழந்தை என்னை பார்க்க வருது அப்படின்றதுக்காக அப்படியே பார்த்து பார்த்து ஒவ்வொரு செயலும் வந்து நடந்த மாதிரி அவரோட தரிசனம் வந்து அவ்வளோ அழகாக கொடுத்து சகோதரிக்கு அனுப்பிச்சிருக்காரு. அவங்களுக்கு ஒரு கனவு வந்திருக்குங்க. அந்த கனவுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குழந்தை, அதாவது ஒரு அழகான ஒரு குழந்தை வந்து ஓடி வருது. ஓடி வந்து உன் கையில் இருக்கக்கூடிய வேலை கொடு அப்படின்னு கேட்குது. அதாவது இவங்க கையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குட்டி வேலவன் இவங்க வாங்கி கிட்டத்தட்ட இப்போ 1.5 வருஷம் கிட்ட ஆக போகுது.
குட்டி வேலவன் வந்து வச்சு இவங்க குழந்தையாவே இவங்க அதை பாவிக்கிறாங்க. அதனால எனக்கு என்னுடைய வேல் அது எனக்கு கொடு அப்படின்னு வந்து அந்த குழந்தை வந்து கேட்குது. இவங்க அதெல்லாம் முடியாது, இது என்னுடைய வேல், இது என் குழந்தை, நான் தரமாட்டேன் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. சரி நீயே வச்சுக்கோ போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையில பன்னீர் ரோஸ் பூவும் ஒரு கையில விபூதி அப்படின்னு சொல்லி ரெண்டு கையில எடுத்து அந்த குழந்தை இப்படி கொடுக்குது. அதை இவங்க வாங்குறாங்க. வாங்குற மாதிரி ஒரு கனவு வந்து இவங்களுக்கு வந்திருக்கு. அதுக்கேற்ற மாதிரி இவங்களுக்கு வந்து 2-3 நாள்ல அவங்களுக்கு ஒரு செய்தி ஒன்று வருது. அவங்க சித்தப்பா வந்து ரொம்ப முடியாம இருக்கிறாரு. அவங்கள போய் இவங்க பாக்குறாங்க. பார்த்துட்டு இவங்க கையில இருக்கக்கூடிய அந்த வேலை வந்து கொடுத்துட்டு பத்திரமா வச்சுக்கோங்க சித்தப்பா, ஒன்றாகாது, நீங்க தைரியமா இருங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ முருகன்கிட்ட இவங்க மனசார வேண்டிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, என்னோட சித்தப்பா வந்து நல்ல முறையில குணமாக்கி என் பத்திரமா எனக்கு திருப்பி மீட்டு கொடுத்துரு முருகா, அப்படி இல்லைன்னா அவங்க ரொம்ப நாளா வந்து நோய்வாய்ப்பட்டுக்கிட்டு இருக்காங்க போல, அதனால அவருக்கு ரொம்ப விதமான கஷ்டம்லாம் எதுவும் கொடுக்காம நீ அவரை உன்னோட பாதத்துக்கு நீ கூட்டிட்டு போயிடு அப்படின்னு வந்து சொல்லிட்டு யாருக்கும் எதுக்கும் இது வரைக்கும் கொடுத்ததே இல்லை. அந்த வேலை வந்து அவங்க சித்தப்பா கையில இவங்க கொடுத்துட்டு வராங்க. மறுநாள் வந்து பாத்தீங்கன்னா அவர் இறந்துட்டாரு அப்படின்ற செய்தி தான் இவங்களுக்கு வருது. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வெள்ளிக்கிழமை கிருத்திகையும் இருக்கு, சஷ்டியும் இருக்கு. அவரும் ரொம்ப மிகப்பெரிய ஒரு முருக பக்தரும் கூட. அந்த மாதிரி ஒரு நாள்ல அவர் இறந்துருக்காரு. இந்த செய்தி வந்து நான் எப்ப சொல்றேன்னா, சஷ்டிக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு. அதனால வந்து அதோட கனெக்ட் தான் இங்க நடக்குது, அதை தான் சொல்ல வரேன். அதாவது இவங்க என்ன சொல்லி வேண்டிட்டாங்க அப்படின்னா, என்னோட சித்தப்பா வந்து இறந்தாலும் சரி, உயிரோட இருந்தாலுமே சரி, எதுவாக இருந்தாலும் நீ வந்து உன்னோட பாதத்துல வச்சுக்கிட்டாலும் சரி, நான் இந்த வேல் வந்து திருச்செந்தூர் உண்டியில வந்து நான் போட்டுறேன் அப்படின்னு வந்து இவங்க வேண்டியிருக்காங்க. ஆனா மறுநாள் வந்து இந்த செய்தி கேட்டதும் அப்பயும் இவங்க முடிவு பண்றாங்க, எதுவா இருந்தாலும், ஏன்னா ஒரு உயிர் வந்து பிறக்கிற நாள் நேரம் நட்சத்திரம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போலதான் இறப்புமே. அவரும் வந்து இறந்தது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு நேரத்துல அவர் இறந்தாருன்றதுனால எதுவாக இருந்தாலும் அது அவர் உன்னுடைய பாதத்துல தான் இருக்காருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அப்ப இந்த வேல் நீ ஆசையா வந்து என் கனவுல கேட்டல, இதை நான் கொண்டு வந்து நான் திருச்செந்தூர் உண்டியில நான் போட்டுறேன். எப்படி நானே கேட்டேன், எப்படி சகோதரி வேண்டிக்கிட்டீங்க, யார்கிட்டையும் கொஞ்ச நேரம் அப்படி கொடுத்து கூட வைக்க மாட்டாங்க, அப்படி பார்த்து பார்த்து வச்சுட்டு இருந்தீங்க, எப்படி நீங்க இப்படி வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா, முருகனே வந்து கேட்குறாரு, ஏன்னா இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அவர் கேட்கறதுல, அதனால நான் வந்து கொடுக்குறேன்னு வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு வந்து இவங்க சொல்றாங்க. சரிம்மா, அதுக்கேற்ற மாதிரி இவங்களுக்கு இந்த விரதம் இருக்கக்கூடிய நாட்கள்லயே வந்து திருச்செந்தூர் போறதுக்கான ஒரு அற்புதமான நாளும் வந்து இவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இவங்க அடுத்த வாரத்துல வந்து திருச்செந்தூரும் போறாங்க. இதுல இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா, அந்த பன்னீர் ரோஸ் வந்து அந்த குழந்தை வந்து கொடுத்தாங்கன்னு சொன்னா இல்லையா கனவுல, அதே போலதான் இவங்க கந்தசாமி கோயிலுக்கு போனப்போ இவங்களுக்கு வந்து அங்க இருந்தவங்களுக்குலாம் வேற ஒரு பூ கொடுத்துருக்காங்க. ஆனா இவங்களுக்கு மட்டும்தான் ஐயன் மேல இருந்த அந்த பன்னீர் ரோஸ் வந்து இவங்க கையில கொடுத்துருக்காங்க. அந்த பூ கையில வாங்கும் போது அதை தான் இவங்க நினைச்சிருக்காங்க, அந்த குழந்தை வந்து நம்ம கையில கொடுத்தது இல்ல, அதே பூ அப்படியே அதே இதுவா வந்து நம்ம கையில கிடைச்சிருக்கே அப்படின்னு இவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க.
அது மட்டும் இல்லைங்க, சஷ்டி விரதத்தில் பாபாவோட அருளும் ஆசீர்வாதமும் எல்லாருக்கும் நிறைஞ்சு கிடச்சிருக்குல்ல. அதே போல் சகோதரிக்கும் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் கிடச்சிருக்கு. அவங்களுக்கு ஒரு கனவு. அந்த கனவுல அவங்க அம்மா வந்து ஓடி வராங்க. ஓடி வந்து நம்ம வாசலில் ஒரு வயசான ஒரு துணியெல்லாம் கிழிஞ்சு போயிருக்கு, அழுக்காக இருக்குது, நம்ம வாசலில் வந்து படுத்திருக்காரு, பாவம் பசியோடு இருக்கார் போல், நீ ஏதாவது சாப்பிடக்கூடு அப்படின்னு வந்து அவங்க அம்மா சொல்கிறாங்க. இவங்க உடனே போய் பார்க்குறாங்க. ரொம்ப அவர் பசியோடு இருக்கிறத பார்த்துட்டு வந்துட்டு வீட்டில் வந்து பார்க்குறாங்க. ஒரு 3 சப்பாத்தியும் புடலங்காய் கூட்டு கொஞ்சம் இருக்குது. இவங்க அதை கொண்டு போய் கொடுக்குறாங்க. அந்த பெரியவரும் வந்து சாப்பிட்ற மாதிரி இவங்களுக்கு ஒரு கனவு வந்துருக்கு. இவங்களுக்கு மறுநாள் எந்திரிச்சதும் இவங்களுக்கு மனசுக்கு தோணிருச்சு, அது வந்தது பாபா தான். இவங்க சொல்கிறாங்க, பாபா நீங்கள் தானே வந்தீங்க என் கனவுல அப்படின்னு வந்து கேட்டுட்டு, அது மட்டும் இல்லை, உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, காலையில் டிஃபனாக வந்து சப்பாத்தி செய்கிறாங்க, புடலங்காய் கூட்டு செய்து பாபாவுக்கு நெய்வேத்தியமும் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு, பாபா நீங்கள் தான் வந்தீங்க, என் கையால் நீங்கள் சாப்பிட்டது உண்மைனா நீங்கள் எனக்கு ஏதாவது ஒரு அறிகுறி எனக்கு காமிக்கணும் அப்படின்னு இவங்க கேட்டுட்டு, அடுத்தது இவங்களுக்கு மனசுக்குள்ளே என்ன தோணுது, தோட்டத்துக்கு போ அப்படின்னு தோணுது. தோட்டத்துக்கு போனதும் சங்குப்பூ பூத்திருக்கு. இது வரைக்கும் அவங்க பூத்தா 1-2 பூக்கும், அப்படி இல்லைன்னா நிறைய பூக்கள் அந்த மாதிரி தான் பூக்கும். ஆனால் அன்றைக்கி எண்ணி சொன்னது மாதிரி 9 பூ வந்து பூத்திருக்கு சங்குப்பூ. இவங்களுக்கு வந்து 9 பூன்னதுமே நமக்கு வந்து பாபாவோட ஞாபகம் எல்லாருக்குமே வரும். லக்ஷ்மிபாய் அம்மாவுக்கு வந்து சாயப்பா வந்து பார்த்திங்கன்னா 9 நாணயங்கள் கொடுப்பார். அதே போல் 9 பூ கரெக்டாக எண்ணி பூத்துருக்கு. பாபா வந்து நான் கனவுல வந்தது நான் தான், நீ கொடுத்த சாப்பாடும் நான் சாப்பிட்டேன் அப்படின்றத வந்து எவ்வளோ அழகாக சொல்லாமல் சொல்லி அப்படி ஒரு ஆசீர்வாதம் அவங்களுக்கு நிறைஞ்சு கொடுத்துருக்காரு இந்த சஷ்டியில். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போய் மடியேந்தி மடிப்பிச்சை கேட்டு முருகனிடம் வந்து வேண்டியிருக்காங்க. இவங்க வந்து மடிப்பிச்சை கேட்கறது வாய் பேச முடியும் அப்படின்னா இந்த மாதிரி தானம் போடுங்கன்னு கேட்கலாம். இவங்க பேசாமல் எப்படி சைக்கிளை சொல்கிறது பல பேருக்கு புரியவும் இல்லை. ஆனால் ஒரு அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, முருகன் மேலே வந்து பார்த்திங்கன்னா தலைக்கு மேலே மார்பில் கால் பாதத்தில் அப்படின்னு வந்து 3 ரோஸ் வச்சுருக்காங்க, எலுமிச்சை பழத்தோடு வச்சுருக்காங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னுடைய நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ரோஸும் அந்த எலுமிச்சை பழமும் எனக்கு வேணும், நான் இருந்த விரதம் வந்து நீ ஏற்றுக்கிட்டேன்னா உன்னோட நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பூவு எனக்கு வந்து வேணும் முருகா அப்படின்னு மடி ஏந்தி முட்டி போட்டு இவங்க வந்து முருகன் முன்னாடி இருக்காங்க. இவங்களுக்கு வந்து மற்றவங்க யாருக்கு என்ன இதுன்னு ஒன்றுமே புரியல, இவங்க என்ன கேட்குறாங்கன்னு ஒன்றும் புரியல. திடீர்னு ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, முருகன் அந்த நெஞ்சு பகுதியில் இருக்கிற அந்த பூவும் லெமனும் கொண்டு வந்துட்டு அந்த சகோதரியோட மடியில் வந்து போடுறாரு. இவங்களுக்கு வந்து என்ன சொல்ல முடியும், நான் வந்து முருகன்கிட்ட தான் கேட்டேன், ஆனால் முருகர் எப்படி கொடுப்பாரு, இந்த மாதிரி யாருக்கிட்டையாவது வந்து உணர்த்தி தான் அவர் வந்து பண்ணுவார். கேட்டதை கேட்ட வண்ணமே இவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காரு. ஒன்றா ரெண்டா அவங்க இன்னும் நிறைய அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க சொன்னது என்னன்னா, அடுத்த வருடம் இந்த 7 நாட்கள் எப்போ வரும், எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு எப்போ அமையும் அப்படின்னு சொல்லி தவமாக தவம் இருக்கிறாங்க. இந்த கந்தசஷ்டி விரத முறையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு அனுபவத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. வாழ்க்கையின் புரிதலை வந்து நமக்கு தெரிய வச்சிருக்கு. வாழ்க்கையின் அனுபவ பாடத்தை நமக்கு வந்து இந்த சஷ்டி விரதம் வந்து உணர வச்சிருக்கு. நாம் ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், அந்த வேண்டுதல் நிறைவேறுது இல்லைன்றதுல அப்பாற்பட்ட பிரச்சனை.
ஆனால் இந்த விரதம் இருக்கக்கூடிய இந்த 7 நாட்களில் நமக்கு கிடைக்கக்கூடிய முருகனுடைய அருள் இருக்கு பாருங்க, அது எத்தனை லட்சம் எத்தனை கோடி வந்து கொடுத்தாலும் ஈடாகாது அப்படின்னு சொல்லலாம். இந்த விரதம் இருந்த அனைவருமே அதை வந்து நம்ம உணர்ந்திருப்போம் அப்படின்னு வந்து என்னால் மனசார அதை தெரிவிக்க முடியுது. உங்களுக்கும் எப்படி இருந்தது இல்லைங்க? நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, இந்த விரதம் இருந்த நாட்களில் எனக்கு வந்து திருச்செந்தூர்லேருந்து பன்னீர் இலை விபூதி பிரசாதம் வந்து கிடைச்சிது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சகோதரிக்கும் வந்து கிடைச்சிது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது போல் பல அற்புதங்கள் முருகன் நிகழ்த்திட்டு தான் இருக்காரு. முருகனோட அற்புதங்களை பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அவ்வளோ மனசுக்கு நிறைவையும் சந்தோஷத்தையும் வந்து கொடுக்குதுங்க. இந்த பதிவை இவ்வளோ நேரம் முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பஞ்சாமிர்த வண்ணத்தை தொடர்ந்து நம்ம ஷார்ட் வீடியோவில் கேட்டுகிட்டே வாங்க. அடுத்து ஒரு அற்புதமான ஒரு வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல், சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.